அனைவருக்கும் வணக்கம். வியாபாரத்தில் தொழிலில் லாபம் அதிகரிக்க செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்கி தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்து வரலாம். எவ்வளவு வாரங்கள் தொடர்கிறோமோ அவ்வளவு நன்மைகள் உங்களை வந்து சேரும். செவ்வாயன்று அதிகாலை 6 மணி அளவில் குளித்து ஆஞ்சநேயர் படம் அல்லது விக்கிரகம் இவற்றின் முன்பு சுந்தர காண்டம் புத்தகம் வைத்து அதற்கு சந்தனம், மஞ்சள் மற்றும் குங்குமம் இட்டு தூப தீபம் காட்டி வழிபட்டு பின்பு ஓம் ஹம் அனுமதேய நமஹ் மந்திரத்தை 108 முறை கூறி பின்பு நிவேதனம் செய்ய வேண்டும். இந்த நாட்களில் பால் பழம் மட்டும் உண்டு விரதம் அனுஷ்டிப்பது நன்மை சேர்க்கும். மாலையில் 6 மணி அளவில் செம்பினால் ஆன சொம்பு ஒன்றில் சுத்தமான நீர் நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் மற்றும் 1 ரூபாய் நாணயமிட்டு அதன் மேல் ஒரு தேங்காயை வைக்கவும். சொம்பை சிகப்பு துணியினால் அலங்கரித்து அதன் மேல் பூக்கள் வைக்கவும். பின்பு ஓம் நமோ பகவதே ஆஞ்சநேயாயை மகாபலாயை ஸ்வாஹா என்ற மந்திரத்தை 1008 முறை கூறி அனுமனை வழிபட்டு நிவேதனம் செய்து பூஜையை முடித்து விடலாம். மறுநாள் சொம்பில் உள்ள நீரை யாரும் கால்படாதவாறு ஏதேனும் மரத்தில் விட்டுவிடலாம். மிகுந்த சக்தி வாய்ந்த இந்த பூஜை முறை உடனடியாக தொழில், வியாபாரம், வேலைவாய்ப்பு மற்றும் பதவி உயர்வை பெற்றுத்தரும். இதை செய்து நீங்கள் பலனடையுங்கள். மேலும் வளர்பிறை சதுர்தசியில் அசைவ உணவை அறவே தவிர்த்தல் வேண்டும். சண்டை சச்சரவுகள், வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தல் நல்லது. 108 மணிகள் கொண்ட ருத்ராட்ச மாலையை அணிந்தவாறு ருத்ர ஜபம் செய்தல் அல்லது ருத்ரம் சமகம் கேட்டு வருதல், சிவ சன்னதியில் உழவார பணி செய்தல் நலம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.